ராதே கிருஷ்ண. உலக நடைமுறை பற்றியும் பிரபஞ்சத்தின் சாரத்தை பற்றியும் சொல்லக்கூடிய நூல் எது? ஸ்ரீமத் பகவத்கீதை. ஸ்ரீமத் பகவத்கீதை அர்ஜுனருக்கு கிருஷ்ண பகவானால் குருஷேத்திர போர்க்களத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த உன்னத பகவத்கீதையில் ராதையின் பெயர் ஒரு இடத்தில் கூட இடம்பெறவில்லை. இது முழுக்க முழுக்க கிருஷ்ண பகவான் உபதேசித்தது. ஆனால் இந்த பகவத்கீதையில் ஒரு இடத்தில் கூட கிருஷ்ண பகவானுடைய உயிர் நாடியாக இருக்கக்கூடிய ராதையின் பெயர் இடம்பெறவில்லை. அதற்கான காரணம் உங்களுக்கு தெரியுமா? அதை தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அந்த ரகசியத்தை பற்றி உங்களுக்குமே தெரிஞ்சுக்க முடியும். கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையில் 18 நாட்கள் மகாபாரத போர் நடந்தது. இந்த போர் நடைபெற்று முடிந்த பிறகு கிருஷ்ண பகவான் துவாரகையில் இருக்கின்றார். அப்போது அர்ஜுனர் கிருஷ்ண பகவானை அங்கு சந்திக்க வருகின்றார். அப்படி அர்ஜுனர் துவாரகையில் இருக்கின்ற வேளையில் ஸ்ரீகிருஷ்ண பகவான் தன்னுடைய அரண்மனை மொட்டை மாடியில் நிற்கின்றார். தனியாக நிற்கவில்லை, அங்கு புன்னகைத்துக் கொண்டு நிற்கின்றார். யாரை பார்த்து புன்னகைத்திருப்பார்? வேறு யாரும் அல்ல, சந்திரன் தான். சந்திரன் தான் கிருஷ்ண பகவானுக்கு இஷ்டமாயிற்றே. முழு நிலவு நாளை பகவானால் மறக்க முடியுமா என்ன? இப்படி கிருஷ்ணர் சந்திரனை புன்னகைத்துக் கொண்டு நிற்பதை பார்த்த அர்ஜுனர் திடீரென்று அந்த நிலவில் ராதாவையும் பார்க்கின்றார். பிருந்தாவனத்தின் யமுனை கரையில் ராதாதேவி இருக்கின்றார். அந்த ராதை இங்கு சந்திரனில் தெரிகின்றார். கிருஷ்ண பகவானோடு அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இதை அர்ஜுனரால் பார்க்க முடிந்தது. துவாரகையில இருந்து நிலவுல பார்க்கும்போது ராதையோட முகம் நிலவுல தெரியும். இதே பிருந்தாவனத்துல ராதை நிலவை பார்க்கும்போது அந்த நிலவுல கிருஷ்ண பகவானுடைய உருவம் தெரியும். இப்படி கிருஷ்ணரும் ராதையும் பேசிக் கொண்டிருக்கும் போது ராதாராணிக்கு ஒரு கேள்வி இருந்தது. கிருஷ்ண பகவானிடம் கேட்க வேண்டிய கேள்விதான். அது என்ன கேள்வி? நீங்கள் அர்ஜுனருக்கு கீதையின் அறிவை கொடுத்தீர்கள், ஆனால் ஏன் அந்த ரகசியத்தை பற்றி மட்டும் அவரிடம் சொல்லவில்லை என்று ராதாராணி கேட்கின்றார். இப்படி கேட்டதோடு சந்திரனிலிருந்து ராதாராணியின் உருவம் கண்ணுக்கு தெரியாமல் போனது. இதை அர்ஜுனரும் கவனிக்கின்றார். அந்த சமயம் அர்ஜுனர் கிருஷ்ணரிடம் சென்று கேட்கின்றார், பகவானே, எனக்கு நீங்கள் பகவத்கீதையை உபதேசித்தீர்கள், ஆனால் அதில் நீங்கள் சொல்லாத ரகசியம் என்ன என்று கேட்கின்றார். ஏதோ ஒரு சீக்ரெட் இருக்குன்னு அதை தெரிஞ்சுக்கணும்னு தானே நமக்கும் ஆசையா இருக்கும். அந்த ஆசைதான் அர்ஜுனருக்குமே வந்திருக்கு. இதுக்கு கிருஷ்ண பகவானும் விடை தராங்க. ஸ்ரீ ராதா அனைத்து வேதங்களின் சாரம், ராதை அன்பின் அடையாளம். அர்ஜுனா, அந்த அன்பின் அங்கத்தை நீ அப்போது தெரிந்திருந்தால் சமாதி நிலையை அடைந்திருப்பாய். சமாதி நிலையை நீ அடைந்து விட்டால் போரில் போர் செய்ய முடியாது. ராதையை பற்றி நீ அறிந்துவிட்டால் அதைவிட வேறு எதுவும் அறிய வேண்டியது இல்லை. ராதையின் பெயரை உச்சரிப்பதன் மூலமாகவே ஒருவன் அனைத்து வேதங்களின் சாரத்தையும் அறிகின்றான். இதனால்தான் ராதையின் பெயரை பகவத்கீதையில் நான் கூறவில்லை என்று கிருஷ்ண பகவான் அர்ஜுனருக்கு விடை தருகின்றார்.
இப்ப உங்களுக்குமே மனசுல இருந்த கேள்விக்கான விடை கிடைத்திருக்கும். அது உண்மைதான். ஒரு முறை ராதே ராதேன்னு மனசார சொல்லி பாருங்க. கண்டிப்பா ஒரு தெய்வீக உணர்வை நம்ம மனதுமே உணரும். சுகதேவருடைய நிலையிலும் இதேதான். ராதா நாமத்தை அவர் எடுத்துக்கொண்டால் பரீட்சித் மன்னனுக்கு 7 நாட்களில் பாகவத புராணத்தை உபதேசித்திருக்க முடியாது. அதனால்தான் அவர் ராதா நாமத்தை பாகவதத்தில் எங்கும் உச்சரிக்கவில்லை. அதற்காக ராதை இல்லை என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது. சில ரகசியமான பொருட்கள் ரகசியமாக இருந்துதானே ஆக வேண்டும். எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்துவிட்டால் அங்கு தேடலும் இருக்காது. அந்த தேடலை உலகுக்கு உணர்த்தியவளும் ராதையே. கண்ணனுக்கான தேடல் அல்லவா? ஜெய் ராதே ராதே. இனிமேலும் ராதா நாமத்தை யாருமே புறக்கணிக்காதீங்க. நம்ம கிருஷ்ண பகவானை நினைத்து பார்க்கும்போது கிருஷ்ண பகவான் புல்லாங்குழல் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தோற்றம் தான் ஞாபகத்துக்கு வரும். இன்னொரு பிக்சர் எதுன்னு கேட்டா ராதா கிருஷ்ணரா இருக்கக்கூடிய பிக்சர் தான். ஆனா உண்மையாவே இவங்களுடைய தோற்றம் எப்படி இந்த உலகுக்கு தெரிய வந்துச்சு அதையும் தெரிஞ்சுக்கணும்ல. கிருஷ்ண பகவானுடைய உருவத்தை பார்க்கும் போதே அதீத அழகு அதில் நிறைந்திருக்கும். கிருஷ்ண பகவானுடைய தோற்றத்தை பார்க்கும் போது நாம் சொக்கி போவோம் என்றே சொல்லலாம். அன்று எப்படி ஸ்ரீகிருஷ்ணர் இருந்தாரோ அதே தோற்றத்தில் தான் நாம் இன்றும் கிருஷ்ண பகவானை வழிபடுகின்றோம். முதன் முதலாக இந்த உலகத்துக்கே கிருஷ்ண பகவானுடைய தோற்றத்தை அறிமுகப்படுத்தியது யாருன்னு நாம தெரிஞ்சுக்கணும். அர்ஜுனருடைய மகன் அபிமன்யு, இந்த அபிமன்யுவின் மனைவி உத்தரை. இந்த உத்தரை தான் மகாபாரத போருக்கு பிறகு கிருஷ்ணரை பார்த்த வம்சாவளியில் இருக்கின்றார். உத்தரையால் தான் கிருஷ்ண பகவானுடைய பேரனான வஜ்ரநாபனுக்கு கிருஷ்ண பகவானுடைய தோற்றத்தை பற்றி விவரித்தார். கிருஷ்ண பகவானுடைய மகன் பிரத்யும்னன், பிரத்யும்னனின் மகன் அனிருத்தன். இந்த அனிருத்தனுக்கும் பிறந்த மகன் தான் வஜ்ரநாபன். ஸ்ரீகிருஷ்ணர் வைகுண்டம் சென்ற பிறகு மதுரா, பிருந்தாவனம் போன்ற பகுதிகளை வஜ்ரநாபன் தான் ஆட்சி செய்கின்றான். அந்த நேரத்தில் உத்தரையால் கொடுக்கப்பட்ட விளக்கத்தின்படிதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய கிருஷ்ண பகவானுடைய உருவத்தை உருவாக்கி இருக்கின்றார். ஆனா ஆயிரக்கணக்கான ஆண்டுகள்ல இந்த பாரத வருஷத்துல பல வெளிநாட்டு தாக்குதல்கள் நடந்திருக்கு. அதனால அற்புதமான பல வரலாற்றை நாம தொலைச்சிருக்கோம். பல வரலாறுகளை வேணும்னே அழிச்சிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் துவாரகை மிஸ்ட்ரியை கண்டுபிடிக்க முடியாத இருக்கிறதுக்கும் இது போன்ற காரணங்கள் இருக்கலாம். ஆனால் வரலாற்றில் இருந்து கிருஷ்ண பகவானை ஒருபோதும் யாராலையும் அகற்ற முடியாது. துவாரகாதிபதி ஸ்ரீகிருஷ்ணராகவே அனைவரும் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். துவாரகையில என்னதான் ரிசர்ச் பண்ண விடல அப்படின்னாலும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம துவாரகை கிருஷ்ணர் வாழ்ந்த பூமி 5000 ஆண்டுகளுக்கு முந்தையதுன்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கு இருக்கக்கூடியதுல ஸ்ரீ கிருஷ்ணருடைய மிக பழமையான படம் எது அப்படின்னா கிமு 2ஆம் நூற்றாண்டுல கிடைக்கப்பட்ட ஒரு நாணயம் தான். இந்தோ கிரேக்க ஆட்சியாளரான அகதோப்ஸ் என்பவர் தான் தன்னுடைய நாணயங்களில் ஸ்ரீகிருஷ்ணர் மற்றும் சங்கர்ஷனரான பலராமருடைய உருவத்தை உருவாக்கி இருக்கின்றார். ஸ்ரீகிருஷ்ணர் கையில் புல்லாங்குழலுக்கு பதிலாக சங்கு மற்றும் சுதர்சன சக்கரத்தை வைத்திருக்கின்றார். சுதர்சனம் மற்றும் சங்குடன் இருக்கக்கூடிய முதல் வரலாற்று படமும் இதுதான். இனி பலராமர் அவருடைய ஆயுதமான கலப்பையை கையில் வைத்திருக்கின்றார் மற்றும் சூலாயுதத்தையும் கையில் வைத்திருக்கின்றார். நம்முடைய சரித்திரத்தை மாற்ற பல எண்ணற்ற தீய சக்திகள் முயற்சிக்கலாம். ஆனால் கிருஷ்ண பகவானுடைய தெய்வீக செயல்களும் அவருடைய மகத்தான குணமும் என்று நம் பாரத தேசத்தை விட்டு செல்லவே செல்லாது. என்றுமே பரம புருஷனாகவே ஸ்ரீ கிருஷ்ண பகவான் விளங்குகின்றார்.
இனி ராதாகிருஷ்ணர் இருக்காங்க. ராதாகிருஷ்ணருடைய முதல் உண்மையான ஓவியத்தை வரைந்தது யார்? அதை பற்றியுமே தெரிஞ்சுக்கலாம். ராதாராணி ஸ்ரீ கிருஷ்ண பகவானிடம் கோபப்படும் போது ஸ்ரீ கிருஷ்ணர் ராதாவை சமாதானப்படுத்த மயில் வடிவத்தில் நடனம் ஆடுகின்றார். இத மான் லீலா அப்படின்னு சொல்வாங்க. துவாபர யுகத்துல இந்த தெய்வீக லீலை நடந்த இடத்தை மோர்குட்டி அப்படின்னு அழைப்பாங்க. இந்த மோர்குட்டி அப்படிங்கிற இடம் பிருந்தாவனத்துல தான் இருக்கு. 500 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பார்வையற்ற முனிவர் இந்த பகுதியில வசித்து வந்திருக்காரு. ராதாகிருஷ்ணருடைய மான் லீலையை தொடர்ந்து அவர் தியானம் செய்து வழிபட்டு வந்திருக்காரு. அவருக்கு கண் பார்வை தெரியாது, இருந்தாலும் தெய்வீக கண்களால தினமுமே ஸ்ரீ ராதாராணியை வணங்கி வந்திருக்காரு. ஒரு நாள் ராதாராணியை இந்த முனிவரிடம் வந்து இந்த தெய்வீக மான் லீலையை காண்பித்திருக்கின்றார். அதை ஓவியமாக வரையும்படி கட்டளையிட்டிருக்கின்றார். பின்னர் அந்த பார்வையற்ற முனிவரை நிலத்திலிருந்து தோண்டி இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்களிலிருந்து பல வண்ணங்களை சேகரிக்கின்றார். அவருக்கு கிடைத்த பல்வேறு வண்ணங்களால் ராதாகிருஷ்ணருடைய தெய்வீக லீலையை ஓவியமாக வரைகின்றார். இந்த ஓவியம் இன்றும் பிருந்தாவன மோர்க்குட்டி என்ற இடத்தில் பாதுகாப்பாகவே வைக்கப்பட்டிருக்கு. இதுதான் ராதா கிருஷ்ணருடைய முதல் உருவமாகவும் இருக்கின்றது. கிருஷ்ண பகவானை நம்ம நினைவுபடுத்தும் போது கூடவே ராதாராணியை நினைவுபடுத்துவோம். ராதை கிருஷ்ணான்னு தான் நம்மளும் இப்ப சொல்ல ஆரம்பிக்கிறோம். ஆனா பல பேரு ராதான்னு ஒரு கேரக்டர் இல்லவே இல்லைன்னு சொல்றாங்க. உண்மையாவே கிருஷ்ணருடைய வாழ்க்கையில் ராதை என்ற ஒரு பெண் இல்லையா? பிற்காலத்துல ஏற்படுத்தப்பட்ட ஒரு கதாபாத்திரம் தான் ராதையா? அது பற்றியான தெளிவான விளக்கங்களை தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள நாம் ஸ்ரீமத் பாகவதம் மற்றும் மகாபாரதத்தை படிக்கலாம். ஆனால் இது போன்ற அதிகாரப்பூர்வமான நூல்களில் ராதாவை பற்றிய எந்த குறிப்புகளும் இல்லை. இதற்கு பல காரணங்களும் இருக்கு. ராதையை பற்றியான விஷயங்கள் மிகவும் ரகசியமாகவே வைக்கப்பட்டிருக்கின்றது. கிருஷ்ணருடைய சக்தியாகவே ராதை இருக்கின்றார். கிருஷ்ணருடைய காதலியாகவும் அலாதினியான சக்தியாகவும் ராதையே இருக்கின்றார். ராதை என்றோ கிருஷ்ணருடன் ஒன்றாகிவிட்டார், முற்றிலும் கிருஷ்ணரில் கரைந்து விட்டார். அப்படி இருக்க அங்கு திருமணத்திற்கு வாய்ப்பில்லை. ஒருவர் எப்படி தன்னைத்தானே திருமணம் செய்து கொள்ள முடியும்? இதை பற்றி நீங்க யோசிக்கணும். கிருஷ்ணரை விட்டு ராதையை பிரித்து பேசுவது தேவையற்றது, அர்த்தமற்றது. அது மட்டுமல்லாம ராதைக்கும் கிருஷ்ணருக்கும் இடையிலான உறவு மிகவும் ரகசியமானது. ராதா தத்துவத்தை நம்ம எளிதா யாராலையும் புரிந்து கொள்ளவும் முடியாது. வரலாற்றுல 12ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம்தான் ராதையுடைய பெயரே இடம்பெற்றிருக்குதுன்னு சொல்றாங்க. அதற்கு காரணம் ஜெயதேவர் எழுதிய கீத கோவிந்தம். ராதையிடம் கண்ணன் கொண்ட காதலை வெளிப்படுத்தும் இசை நூலாகவே அஷ்டபதி என்ற கீத கோவிந்தம் இருக்கின்றது. பிரிவு என்ற விரக நிலையில் இருக்கக்கூடிய ராதை பரமாத்மாவாகிய கண்ணனுடன் இணைய துடிக்கும் பாடல்களாக அமைந்ததுதான் கீத கோவிந்தம். ஜெயதேவரோட அஷ்டபதியில தான் முதன் முறையாக ராதையுடைய பெயர் இருக்கிறதா சொல்வாங்க. இதுக்கு மேலாக பிரம்ம வைவர்த்த புராணம் மற்றும் கர்க்க சம்ஹிதையில ராதையுடைய வரலாறுகள் காணப்படுகின்றது. ஆனா இதுல என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, பிரம்ம வைவர்த்த புராணம், கர்க்க சம்ஹிதை எல்லாம் 16ஆம் நூற்றாண்டு காலகட்டத்துல எழுதப்பட்டது. முன்னாடி நம்ம வீடியோ ஷேர் பண்ணும்போதே சொல்லியிருக்கோம், பிரம்ம வைவர்த்த புராணத்துல சொல்லியிருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே அப்படியே நம்மளால நம்ப முடியாது அப்படின்னு. அதுல நம்ம பார்க்கும்போது ராதைக்கு அயன் என்ற ஒருவனுடன் திருமணம் நடைபெற்றதாகவும், கிருஷ்ணரிடம் அவர் இருந்து பிரிவதாகவும், ஜட்டிலா குட்டிலா போன்ற கேரக்டர்ஸ்மே இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சிருப்பாங்க.
அது மட்டும் இல்லாம ராதை கிருஷ்ணரை விட பெரிய பொண்ணுன்னுமே சொல்லியிருப்பாங்க. இதெல்லாமே 16ஆம் நூற்றாண்டுல ஜெயதேவருக்கு பிறகு வந்த நூட்கள்னால இதுல இடம் பெற்றிருக்கு. பிரம்ம வைவர்த்த புராணம் பழைய புராணம், ஆனா உண்மை மாறாம எழுதியிருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. 15ஆம் நூற்றாண்டுகளுக்கு பிறகுதான் சைதன்ய மகாபிரபுவுடைய காலம், கௌடிய வைணவம் வளர தொடங்கிய காலம். இன்னைக்கு இஸ்கான் அமைப்பு இதுக்கு கீழே தான் இருக்கு. இதுல இருந்துதான் பல கதைகளை ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. பல பக்தர்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் பல பல இருக்கும். அந்த அனுபவங்களையே தொகுத்து ராதாகிருஷ்ணனுடைய லீலைகளாக பல விஷயங்களை சொல்லி இருக்காங்க. மறுபடியும் உங்களுக்கு சந்தேகம் வரலாம், அப்ப கண்டிப்பா ராதா இன்டர்பொலேட் பண்ண ஒரு கேரக்டர் தானே அப்படின்னு. கண்டிப்பா கிடையாது. ஏன்னா மிகவும் பழமையான புராணமான மத்ஸ்ய புராணம், ஸ்கந்த புராணம், பத்ம புராணத்திலும் ராதா ராணியை பற்றிய குறிப்புகள் இருக்கின்றது. இதுல மத்ஸ்ய புராணத்துல சொல்வாங்க, பிருந்தாவனத்தின் தலைவி ராதா ராணி, துவாரகையின் தலைவி ருக்மிணி தேவி என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் பிருந்தாவனேஸ்வரியாகவே ராதா ராணி இருக்கின்றார் என்று. இனி ஸ்கந்த புராணத்துல இது பற்றி இருக்கின்றது. வாரணாசியின் தலைவி விசாலாட்சி, புரியின் தலைவி விமலா தேவி, துவாரகையின் தலைவி ருக்மிணி தேவி, அப்படியே பிருந்தாவனத்தின் தலைவி ராதா ராணி என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த உண்மைகளையும் நாம மறுக்க முடியாது. இனி முதல் நூற்றாண்டுல எழுதப்பட்ட கீதா சப்தசதி என்ற நூல்ல ராதை கிருஷ்ணனுடைய காதலி என்றே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. கிருஷ்ண பகவானுடைய ஆற்றல் ராதையாகவே இருக்கின்றார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. வேணி சம்ஹாரா என்ற நூலிலும் அன்றைய ராதையின் புகழை எழுதியிருக்கின்றார்கள். ஆனா இது எதுலையுமே அயன் பற்றி எதுவுமே சொல்லல. அப்புறம் குட்டிலா ஜட்டிலா அப்படிங்கிற கேரக்டர்ஸ் நம்மளால இதை ஏற்றுக்க முடியாதுதான். வேற இந்த பிராணத்தை மட்டும் வச்சு நம்ம நம்ப முடியுமா? வேற எந்த ஆராய்ச்சிகளும் இல்லையான்னு கேட்கலாம். அதுக்கும் ஒரு ப்ரூஃப் இருக்கு. மாமல்லபுரம் சிற்ப கலைகளுக்கு பெயர் போனது. இங்கு ஒரு கிருஷ்ணர் மண்டபம் இருக்கின்றது. அந்த கிருஷ்ண மண்டபத்தில் கிருஷ்ணர் கோவர்த்தன மலை தூக்கி நிற்பது போன்ற சிற்ப காட்சிகள் இருக்கின்றது. அந்த சிலையில் கிருஷ்ணருக்கு பக்கத்தில் ராதையே நிற்கின்றாள் என்று ஆராய்ச்சியாளர்களும் தெரிவிக்கிறாங்க. இந்த சிற்பங்கள் அனைத்துமே 6ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. ஆராய்ச்சியாளர் PR Srinivasan என்பவரே இதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். கல்வெட்டு குறிப்புகளிலும் அவர் ராதை என்றே குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக ராதா அப்படிங்கிற கதாபாத்திரம் புதுசா கொண்டு வந்தது கிடையாது. தமிழ்நாட்டுல ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல ராதா ராணியை எளிதா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ருக்மிணி தேவி, சத்யபாமா தேவியும் கிருஷ்ண பகவான் கூட இணைத்து பேசுவாங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல நப்பின்னை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. ஆண்டாள் திருப்பாவையில நப்பின்னைய கண்ணனுடைய காதலியாக, கண்ணனுடைய மனைவியாகவே பாடியிருப்பாங்க. சிலப்பதிகாரத்துல நப்பின்னை பற்றிய வரலாறுகள் இருக்கு. ஆக தமிழ் மக்களும் இப்போது நப்பின்னைய ராதையாகவே எண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நப்பின்னை ஒரு கோபி, அப்படியே ராதையும் அங்கு கோபி. வடநாட்டில் நாம் கண்ணனுடைய ராதை என்று அழைத்தால் இங்கு கண்ணனுடைய நப்பின்னையாக நாம பார்க்கின்றோம். ராதாகிருஷ்ணரில் நாம் பார்க்கும்போது ராதையின் தியாகமே அங்கு மேலோங்கி நிற்கும். ராதையின் அன்பு தூய்மையாகவே இருக்கின்றது. கிருஷ்ணன் என்னோடு இருக்கின்றான், அவன் எங்கே வேண்டுமானால் இருக்கட்டுமே, யாரோடு வேண்டுமானால் இருக்கட்டுமே, இருப்பினும் என்னோடுதான் எப்போது கண்ணன் இருக்கின்றான் என்று ராதை கூறுவாள். இதுதான் உன்னத காதலி ராதாவின் அற்புதமான அனுபவ கூற்று. ராதையின் காதலில் கிருஷ்ணனை தன்னில் கரைத்து விட்டாள். அதனால்தான் ராதா பக்தர்கள் இன்றும் ராதே ராதே என்று பிருந்தாவனத்தில் பாடுகின்றார்கள்.
ராதையின்றி கிருஷ்ணன் அங்கு இல்லை, கிருஷ்ணனின்றி ராதையும் இல்லை. கிருஷ்ணரின் மென்மைக்கு காரணம் ராதை. கிருஷ்ணரிடம் நேர்த்தியாக இருக்கின்ற அனைத்தும் ராதாவிடமிருந்தே வருகின்றது. கிருஷ்ணரின் புல்லாங்குழலின் குழலோசையாக ராதை இருக்கின்றாள். கண்ணன் நடனம் ஆடினால் அதில் ராசமாக ராதையே நிற்கின்றாள். இரண்டு சக்தியும் ஒன்றாகவே இருக்கின்றார்கள். அதனால்தான் நாம ராதா கிருஷ்ணர் அப்படிங்கிற நாமத்தை பிரித்தே பார்க்க முடியாது. இனிமேலும் ராதா அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் இல்லைன்னு நீங்க நினைக்கவே வேண்டாம். பல வரலாற்று குறிப்புகளும் நமக்கு கிடைச்சிட்டு தான் இருக்கு. ராதாராணியோட அன்பும் கருணை இருந்தாதான் நம்ம கிருஷ்ண பகவான் கிட்ட சேர முடியும். நீங்களே கிருஷ்ண பகவானுடைய லீலைகளை அனுபவித்த பிறகு ராதாராணியோட கருணை தியாகம் இல்லாம கிருஷ்ண பகவான நெருங்க முடியாது அப்படிங்கிற விஷயத்தையுமே தெரிஞ்சிருப்பீங்க. எப்படி நம்முடைய சொந்த அம்மா உண்மையானவங்களா இருக்காங்களோ அது போன்றுதான் நம்முடைய ராதாராணியும். இன்னையோட இந்த குழப்பத்தையும் விட்டுருங்க. ராதாவை பற்றி தவறான பதிவுகளை சொல்றவங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ரொம்பவே இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.